Parvathi தாயின் வயிற்று வழியில் பிறந்தவனடா, தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவன் அவன். ஆஹா, என்ன பண்ணுவான்? அந்த அதை அதை கொடுங்க, அதை கொடுங்க, உங்க இதை கொடுங்க. எங்க அண்ணன் நடேசன் சக் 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 சக்குன்னு பிரிச்சு இங்க பத்தியலா, இது ஜெர்மன் ஜெர்மன் இத இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் விசை வந்து இங்க பாருங்க, முப்பத்தாறு தோட்டம் போடலாம், முப்பத்தாறு குண்டுகள் இதுல போடலாம், இதுல நாற்பது போடலாம். இப்படி உலகத்துல அஞ்சு நிமிஷம் மாட்டி திருப்பி இந்தாங்க போட்டு சுடுங்க, பயந்துருவ நீ. கடைசியா எங்க கடாஃபி, நாங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க. இங்க நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்கார்ந்து என் நான் தம்பி சுடுறதை பார்த்துட்டு இருக்காப்ல, அது சரியா வரல. நெஞ்சில சுட்டா தாண்டா பத்து, கீழே மேல கீழே போச்சுன்னா எட்டு ஒன்பது ஆறு ஏழு, எனக்கு ஏழுக்கு மேல போக மாட்டுது. பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. படை நான் எப்படி நடத்துன்னு பாடுறா, இந்த தானே இருக்காரு, இங்க இருந்து சொல்லலாம்ல. கடாவி கிட்ட போறாப்ல, கிட்ட போய் கீழே குனிஞ்சு அண்ணன் அண்ணன் வந்து விசையை டக்கு டக்குன்னு அழுத்திறாருன்னு தலை கவுந்துக்கிறதுன்னு. இப்படி இப்படி நீங்க சினிமாவில சொல்ற மாதிரி சொல்ல முடியாது, டிஷ் அப்படிலாம் சொல்ல முடியாது, அது தலை கவுந்துக்கிறோம். அது வந்து அப்படி சொல்லுங்க எந்திரிச்சு, ஆ சினிமாவில நல்லா தான் என்கவுண்டர் பண்றாரு, இங்க என்ன பிரச்சனை அவருக்கு? நான் அப்பதான் இந்த எவனோ ஒருவன்ல இந்த மாதவனை சுட்டிருக்கேன் அந்த படத்துல, அதை பார்த்துருக்காரு, அதை சொல்றாரு, அப்படி பண்ணக்கூடாது, விசையை வந்து இப்படி பிடிச்சி இப்படி மெதுவா அழுத்தினா அதுவா போய் அடிக்கும். உங்களுக்கு விரல் வலிக்கிற வரைக்கும் என் கையை பிடிச்சிக்கிறங்க, இப்படி பண்ணுங்க, அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா அண்ணா, ஆ இப்ப கொடு இப்ப கொடு விசை, ஆ அடிங்க, அடிச்சா அவ்வளவுதான் இவ்வளவுதான். இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது பத்து பத்துதுலையும் சிங்களம் படம் வச்சிருப்போம். அங்கிருந்து சுடணும், ஒன் நாங்கள் போய் ரெண்டு, திருப்பி இங்க வரணும். நாம பெரிய ஜிம்பாடி கராத்தே பிளாக் பெல்ட்டுன்னு நான் போனேன். ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளா தள்ளிட்டுது, மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிட்டுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, பேச்சு கொடுத்து அண்ணா அப்படின்னு கொடுக்கும்போது ஏகே செவன்டி ஃபோர்னு சின்னதா ஒரு குச்சி மாதிரி போகும், அரிசி மாதிரி தான் தோட்டா இருக்கும், இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும், முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது, இப்படி போயிடும். இதை விளக்கிட்டு சுடுங்கன்ட்டு உட்காந்துருக்காப்ல. சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது, ரஷ்யாவில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தது ராணுவத்துல, அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த செவன்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது, இந்தியாவில இல்ல, உலகத்துல எங்கேயும் இல்ல, ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்காந்துருக்காங்க. நான் நாலு தடவை ஒரு ரெண்டு தடவை சுட்டுட்டு சோர்வாயிட்டு எங்க அண்ணன் அண்ணா இப்ப நம்ம கிட்ட இருக்க பிற வேற எங்கேயும் இல்லை இல்லைன்னா ஆமா, அப்ப இந்தியாவில இல்ல இல்லையே இங்கதான் இருக்கு. அப்ப இந்தியாவில ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன் இல்லைன்னா அப்படின்னு ஒண்ணு எங்க ஆள் ஆ ஆமா அதை இங்க சொல்லாதீங்க அங்க போய் சொல்லுங்கன்னாரு. சொன்னாரு, சொல்றேன்டா ஆமாடா ஏகே செவன்டி ஃபோர் சுட்டேன்.
ஏடா உங்களை மாதிரி அறுபது வருஷமா பொய் சொல்லி புளிய பொழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்துல வந்தவன் நினைக்கிறேன் நான். ஏய் ஓடா, நானும் உன்னை நேசிக்கிறேன். காதலுக்கு பரிசா ஒரு ஓட்டை போட்டு விட்டு மைக்ல.